ஆனால் இதற்கெல்லாம் காரணமான விக்ரம் எதுவும் தெரியாத ஒரு அப்பாவியைப் போல சாதாரணமாக அந்த பிறந்தநாள் விழாவில் அமைதியாக மது அருந்திக் கொண்டிருந்தான். அதை பார்த்த சங்கர்,
அது எப்படி விக்ரம், பணக்கார வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ண ஏதாவது மாயமந்திரம் பண்ணுவியா? சுரபி புண்ணியத்துல தான் உனக்கு இந்த மாதிரி ஸ்டார் ஹோட்டல்ல குடிக்கிற பாக்கியமே கிடைச்சிருக்கு. உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லை. திடீர்னு நீ குடிக்கிற ட்ரிங்க்குக்கெல்லாம் நீ தான் காசு கொடுக்கணும்னு சொன்னா அப்போ நீ என்ன பண்ணுவ? ஆ?
என்ன செய்வான்? பிச்சை எடுத்து பில் கட்டுவான். இல்ல ஹோட்டல்ல உள்ள பாத்திரத்தை கழுவி பில்ல கட்டுவான். அதுவும் இல்லனா கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம அவனோட ஒய்ஃப் சுரபி கிட்ட கெஞ்சி பில் கட்டுவான்.
குறும்புக்கார பெண்ணான சம்யுக்தா விக்ரமை பார்த்து சிரித்துக் கொண்டிருந்தாள். அதே நேரத்தில் பிறந்தநாள் விழாவின் தொடக்கத்தில் தான் சொன்ன முக்கியமான விஷயத்தை அனைவருக்கும் சொல்ல ரேணுகா மேடை ஏறினாள்.
எங்க குடும்பத்தோட பாரம்பரியம் பத்தி எல்லாருக்கும் தெரியும். இது எனக்கு அப்புறமும் தொடரணும். இப்ப இருக்கிறத விடவும் அது பல மடங்கு உயரணும். அதுக்கு இப்ப நாம பண்ணிக்கிட்டு இருக்கிற பிசினஸும் டீலிங்ஸும் பத்தாது. அதனால பெரிய கோடீஸ்வரரான விஸ்வநாத்தோட பல வருஷங்களா ட்ரை பண்ணி ஒரு பிசினஸ் டீல் சைன் பண்ணியிருக்கேன். இது மூலமா கண்டிப்பா நம்ம பிசினஸ் ஷேர்ஸ் எல்லாமே பல மடங்கு உயர போறது உறுதி.
ரேணுகாவின் பேச்சை கேட்டதும் எல்லோரும் ஆச்சரியத்தில் மூழ்கி நின்றனர். ஏனென்றால் விஸ்வநாத் குரூப்ஸ் எந்த பிசினஸ் டீலுக்கும் அவ்வளவு எளிதாக ஒப்புக்கொள்ள மாட்டார்கள்.
முழு வீடியோவை pocket FM Tamil YouTube சேனலில் கண்டு மகிழுங்கள்.